குடியரசு தினத்தினை முன்னிட்டு கலை, சமூக பணி, பொது விவகாரங்கள், அறிவியல், வணிகம் மற்றும் பல துறைகளில் சிறந்து விளங்குபவர்களை கௌரவிக்கும் வகையில் சனிக்கிழமை பத்ம விருதுகள் அறிவிக்கப்பட்டன. பத்ம பூஷன் விருது பெற்ற 19 பேரில் 4 பேர் தென்னிந்திய திரைப்படத்துறையைச் சேர்ந்த முக்கிய நடிகர்கள். கர்நாடகாவைச் சேர்ந்த அனந்த்நாக், ஆந்திராவைச் சேர்ந்த நந்தமுரளி பாலகிருஷ்ணா, தமிழ்நாட்டைச் சேர்ந்த சோபனா சந்திரகுமார் மற்றும் அஜித்குமார். பத்ம பூஷன் விருதை பெற்ற நடிகை சோபனா சிறந்த நடன கலைஞரும் ஆவார். தனக்கு கிடைத்த பத்ம பூஷன் விருது பற்றி கூறுகையில், மத்திய அரசு எனக்கு பத்ம பூஷன் விருது வழங்கி கௌரவித்ததற்கு நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். என்னை தேர்வு செய்த கமிட்டி மற்றும் எனது பெற்றோர், குரு போன்றோருக்கும் நான் கடமைப்பட்டிருக்கிறேன். எனது ரசிகர்கள், நண்பர்கள் இல்லாமல் நான் இந்த இடத்திற்கு வந்திருக்க முடியாது. இப்போது மும்பையில் படப்பிடிப்பில் இருப்பதால் யாரையும் நான் சந்திக்க முடியவில்லை. விரைவில் சென்னைக்கு வருவேன். அப்போது எல்லோரையும் சந்திக்கிறேன் என்று கூறியுள்ளார். பத்ம பூஷன் விருது குறித்து அஜித் கூறுகையில், குடும்ப உறுப்பினர்கள், எனது ரசிகர்கள், ஆதரவாளர்கள் மற்றும் நல விரும்பிகள் அனைவருக்கும் நன்றி. உங்கள் அசைக்க முடியாத அன்பும் ஆதரவும் எனது ஆர்வத்தையும் அர்ப்பணிப்பையும் தூண்டியுள்ளன. இந்த விருது என்னுடையது போலவே உங்களுடையதும் ஆகும் என்று கூறினார்.